தெரியாத ரகசியம் சாயப்பாவை பற்றி இதில் சொல்லியிருக்கோம். அவர் மேலே நீங்கள் பக்தி வச்சுருக்கீங்க, ஆனால் இன்னொன்று இருக்குது, அது வச்சுருக்கீங்களா? அது வச்சிருந்தா தான் பக்தியை விட வலிமையானது. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பேராபத்துகள் எதன் மூலமாக தீர்க்கப்படுது தெரியுமா? இப்போ வரைக்கும் உங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள் வந்துச்சுன்னா இதற்கு பின்னாடி ஒரு ஆபத்தை நீங்கள் தாண்டி இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் பலருக்கு காசை கொடுத்த இன்னும் வரல, ஏமாற்றமாக இருக்குது, விரக்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது. அன்பானவர்கள் விஷத்தை கொடுப்பாங்க. அந்த விஷம் எதுக்கு தெரியுமா? கேட்டால் தானே தெரியும். எல்லா விஷயங்களும் ஆபத்து கிடையாது. எல்லா விஷயங்களும் ஆபத்து கிடையாது. புரியுதா உங்களுக்கு? துன்பத்தில் நீங்கள் எந்த மனநிலையில் சாயப்பாவை பார்க்குறீங்கன்னு பாருங்கள். அந்த மனநிலையில் பார்க்கலன்னா இந்த பதிவின் மூலம் வேற ஒரு மனநிலையில் பாருங்கள். ஒரே ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவை பற்றி தெரியாத ரகசியம் இதை ஒவ்வொரு விஷய சாய்ராமும் இந்த பதிவை நிச்சயமாக கேட்கணும். இது சாயப்பாவுடைய அன்பு கட்டளை.
நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல. ஆனால் நாம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவரை பற்றி முழுவதும் தெரியல, புரியலை, இது எதுவுமே தெரியாம நாம அவரை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்லை புலம்பிக்கிட்டு இருக்கோம், வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு. சாயப்பா மேலே அன்பு செலுத்துங்க அப்படின்னு நாம் ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். அதே போல் அவரும் உங்கள் மேலே அன்பு செலுத்துறாருன்னு சொல்லியிருந்தோம். இது ஒரு சாய்ராமுக்கு மிகப்பெரிய வியப்பாக இருந்துச்சு. கடவுள் மேலே அன்பு செலுத்தணுமா? கடவுள் மேலே பக்தி தானே செலுத்தணும், பக்தி ஒன்றே தானே முக்திக்கு வழி அப்படின்னு அவங்க கேட்டாங்க. ஏன்னா அவங்க பார்த்தது, அவங்க வளர்ந்தது, அவங்க மந்திரம் சொன்னது, இது எல்லாமே அந்த வகையில் சேர்ந்துருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ பக்தி செலுத்துவதன் மூலமா கடவுளை அடைஞ்சிடலாமா? அடையலாம், அடையலாம். அது எத்தனை பர்சன்டேஜ்? 30% வேணால் அடையலாம். ஆனால் 70% அவர் மேலே அன்பு செலுத்துவதன் மூலமா பலனை அடையலாம். எத்தனை பர்சன்டேஜ்? 70%. கடவுள் மேலே அன்பு செலுத்தும் போது கடவுள் நம்ம மேலே அன்பு செலுத்துறாரு. அப்போ நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு பக்தியினால் உருவாக்கப்பட்ட பாலம் இல்லை, அன்பினால் உருவாக்கப்பட்ட பாலம். அன்பினால உருவாக்கப்பட்ட பாலம் என்னைக்கும் எப்பயும் அழியாது. ராமர் பாலம் மாதிரி. உங்களுக்கும் ஒரு உறவுக்கும் அன்பு இருக்குதுன்னா அந்த அன்பு கொஞ்சம் தொலைவில் இருந்தா கடைசி வரைக்கும் அந்த அன்பு லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். அதே கிட்ட கிட்ட வந்துடுச்சுன்னா அந்த அன்புன்றது வம்பா கூட போயிடும். தூரத்துல இருந்து பார்க்கக்கூடிய அன்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல கடவுளையும் நம்ம அந்த அன்பினால இணைக்கும் போது அவர் எந்த அளவுக்கு மென்மையானவர், எந்த அளவுக்கு இரக்கமானவர் அப்படின்னு நமக்கு புரியும். ஆனா பல பேரோட விஷயங்கள் என்ன தெரியுமா? கடவுளை வணங்கியும் எனக்கு உடம்பு சரியில்லை, கடவுளை வணங்கியும் எனக்கு பிரச்சனை, கடவுளை வணங்கியும் எனக்கு ஏகப்பட்ட உள்காயம் வெளிக்காயம் எல்லா காயமும் இருக்கு, இது ஏன்னு புரியல அப்படின்னு.
அதே போல் அன்பே சாய் இன்னைக்கு ஒரு சாய்ராம் வந்து தனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. காரில் போயிட்டு இருக்கும்போது கூட 5 பேர், எல்லாருக்குமே சின்ன சின்ன காயங்கள் தான், கடவுள் எங்களை காப்பாற்றிட்டாரு அப்படின்னாங்க. அப்போ இந்த சாய்ராமுக்கும் நம்ம சாயப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அன்பினால அவங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, கடவுள் என்னை காப்பாத்தினார்னு, கடவுள் காப்பாற்றினார் அப்படின்னு. அப்போ இந்த கடவுள் மேல பக்தி மட்டும் இருந்துச்சுன்னா, நல்லா கேட்டுக்கோங்க, அன்பு இல்லாம பக்தி மட்டும் இருந்துச்சுன்னா அவங்க மனநிலை எப்படி தெரியுமா இருக்கும்? உன்னை நம்பிதானே நாங்கள் போனோம், உன்னை வணங்கிதானே நாங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம், அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இப்படிப்பட்ட காயங்கள் கொடுத்துட்டியே அப்படின்னு கடவுள் மேலே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு குற்றத்தை சுமத்துவோம். இது பக்தியின் மூலமா. ஆனால் அன்பின் மூலமா ஒரு மனுஷன் அன்பின் மூலமா விஷமே கொடுக்கறான் அப்படின்னாலும் அந்த விஷத்தை கொடுப்போம். ஏன்னா அவர் விஷத்தை கொடுக்குறாருன்னா அதுவும் நல்லதுக்கு தான், அதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு. அது கிட்டத்தட்ட அந்த விஷயம் கூட தேவைப்படுறதா கூட இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ரொம்ப முடியல, உடம்புல அத்தனை வலி, அத்தனை வேதனை, மருந்து மாத்திரை சாப்பிட்டு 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 உடம்பு கண்ணா பின்னான்னு போகுது, சாப்பிட முடியல, சாப்பிட்டா உடனே மோஷனாக போயிடுது, படுத்த படுக்க இருக்க இடம் பிடிக்கல, ஒரு மாதிரி வெறுப்பு, உடம்பு ஃபுல்லாக புண்ணு, சொறி சிரங்கு. இப்படி ஒரு மனுஷன் வாழ்றான். அன்பானவங்க என்ன பார்க்குறாங்க, தினமும் பார்த்து அவங்க கஷ்டப்படுறதை உங்களால் தாங்கிக்க முடியல. இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், உதாரணத்துக்கு தான் சொல்கிறேங்க. அன்பானவருக்கு விஷம் கொடுக்கறது கூட நல்லதுக்குன்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். ஆனால் இது பாவ செயல், ஓகேவா? இது பாவ செயல். அப்போ நமக்கு அன்பானவர்கள் இப்படிப்பட்ட ஒரு மோசமான சித்திரவதையை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அந்த அவர்கள் படக்கூடிய சித்திரவதையை நம்மளால் பார்த்துக்காம கண்ணு கலங்கி மனசு பாரமாக இருந்து இப்படி இருந்ததுக்கு பேசாம இவர் செத்து போனா கூட நிம்மதியாக போயிடுவாரே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு விஷத்தை குடிச்சா இப்போ இந்த விஷம் விஷமா இல்லை அமிர்தமா? கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், ஒரு உயிரை கொல்றதுன்றது பாவம். நான் சட்டத்துக்காக சொல்லலை, உண்மையிலே கடவுள் இயற்றப்பட்ட சட்டத்தை வச்சு சொல்றேன். ஒரு உயிரை எடுக்கிறது பாவம். ஆனாலும் நம்ம அன்பானவர்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அந்த பாவம் எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் என்னுடைய அன்பானவர்கள் உயிரானவர்கள் எனக்கு முன்னாடி அவங்க படக்கூடிய வேதனையை பார்த்து என்னால் சமாளிக்க முடியலன்னு சொல்லி துக்கம் தாங்காமல் கூட நாட்டில் ஒருத்தவங்க 2 பேரும் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில் ஒருத்தவங்க 2 பேர் 3 பேர்.
அப்போது விஷயத்தை கொடுத்ததன் நோக்கம் எதிரில் இருக்கிறவங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்றதுக்காக. அப்போது அன்பினால இதுவும் நடக்குது. ஆனால் இதுக்கு இருக்கக்கூடிய உண்மை, ஆமாப்பா தங்கமான மனுஷன்ப்பா, உண்மையிலேயே ரொம்ப நீங்கள் பண்ணது சரிப்பான்னு சொல்கிற அளவில் அங்கே இருக்குது அந்த வேதனை, உயிரோட இருந்து வேதனை. அப்போ எங்கேயும் கடவுள் தண்டனை கொடுக்குறாருன்னா அந்த தண்டனையை கூட நம்ம ஆசீர்வாதமாக எடுத்துக்கிறோம். எப்போ அன்பினால் பெறக்கூடிய துன்பம் எதுவோ அது இன்பமாக கருதப்படும். அன்பினால் பெற்ற துன்பம் அது துன்பம் இல்லை, அது இன்பம். இதெல்லாம் எவ்வளவு, இந்த வார்த்தை எனக்கே புதுசாக இருக்குது. நான் எங்கேயாவது புக்கில் படிச்சிருந்தா கூட நான் சொல்லுவேன், எனக்கே புதுசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்கேயோ நான் கேள்விப்பட்ட மாதிரி தெரில, பேச பேச வருது. அன்பினால் பெற்ற துன்பம் இன்பமாக மாற்றப்படும். அப்போ கடவுள் ஒரு விஷயத்தை தண்டனை கொடுக்குறாருன்னா, இப்போ இந்த சாய்ராம் எப்படி சொல்றாங்க, அன்பே சாயில இருக்கிற சாய்ராம் அண்ணா சாயப்பா காப்பாத்திட்டாருன்னா சின்ன அடியோட போயிடுச்சுன்னா, yes exactly this is a right point. இது இப்போ நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கரெக்டுமா கரெக்டு தான், டேக் கேர், உடம்ப பார்த்துக்கோங்க. எதுக்கு நான் ஆறுதல் சொல்லணும்? இப்போ அவங்க எதுவும் சொன்னாங்கன்னா நான் சொல்லணும், நான் சொல்ல வேண்டியது அவங்களே சொல்லிட்டாங்க, எனக்கு வேலை மிச்சம். ஸோ அந்த அளவுக்கு மனநிலை இங்கே மாறி இருக்குதுன்ற. ஏன்னா அன்பே சாய்னு பேரே சாய் அன்புல தான் உட்காந்துருக்காரு. அன்புக்கு அடுத்தது தான் சாய்ன்ற பேரு. சாய் அன்புன்னு வைக்கல, அன்பே சாய், சாய் தான் அன்பு, அன்பு தான் சாய். அப்போ அன்பே தான் கடவுள், அன்பே சிவம், அன்பே சிவம். சிவ கடவுள்ன்றது பக்தியில மட்டும் இல்லை, அன்புல தான் அதிகமாக நிறைஞ்சிருக்காரு. அதை தான் நம்ம சொல்றோம். அந்த காலத்துல மாணிக்க வாசகம் கடவுள் மேல தீராத காதல்னு சொல்லுவாங்க. ராமலிங்க அடிகளாருக்கு தீராத காதல். அந்த காலத்துல தீராத காதல், கடவுள் மேல காதல், மனிதர்கள் மேல இல்லை, கடவுள் மேல. ஆனா இப்போ வர காலத்துல கடவுள் மேல காதல் இல்லை, மனிதர்கள் மேல காதல். மனிதர்கள் மேல இருக்கக்கூடிய காதல் என்ன ஆகுது? சாதலா போயிடுது. காதல்ன்றது சாதலா போயிடுது. காக்கு பதிலாக முதல்ல காவா நிக்குது, அடுத்தது சாவா போயிடுது. ஆனா கடவுள் மேல வச்சிருக்கிற காதல் மட்டும் மாறவே மாறாது. அது காதல் தான், காதல் தான், காதல் தான், கடைசி வரைக்கும் சாதல் கிடையாது. அடிக்கடி நம்ம சொல்லுவோம், மனுஷங்க மேல எவ்வளவு தூரம் நம்பிக்கை வச்சிருக்கோமே, அதே நம்பிக்கையை கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருந்தா இன்னைக்கு எத்தனையோ கோட்டைக்கு ராஜாவா இருக்கலாம், அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். இதெல்லாம் நான் இப்பெல்லாம் யோசிச்சு பார்க்குறேன். எத்தனையோ மனுஷங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சோம், ஆனா என்னாச்சு? முகத்துல கரிய பூசுனாங்க. அதே அன்பு இந்த மனுஷங்க மேல வைக்காம கடவுள் மேல வச்சிருந்தோம், காதல் வச்சிருந்தோம்னா இந்நேரம் நம்ம முகத்தில் கறி இருக்காது. அதுக்கு பதிலாக நம்ம முகத்தையே இன்னும் அழகுபடுத்தியிருப்பார். கடவுளை வணங்கும் போது ஒரு முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும், ஒரு வசீகரம் இருக்கும். அவங்க சரியாக தூங்கலைனாலும், அவங்க சரியாக சாப்பிடலனாலும் அந்த ஃபேஸுக்குன்னு சொல்லி ஒரு விதமான ஒரு அட்ராக்ஷன். மேக்கப் போட வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி பேஸ் பண்ணி இருக்கிறவங்க சம்டைம்ஸ் நானே ஒரு இது வரைக்கும் நான் பெருசாக நிறைய பேரை மீட் பண்ணது கிடையாது. ஒரு 4 பேர் 5 பேரை நான் மீட் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அவங்க முகத்திலேயே ஒரு சாந்தம் இருக்கும், ஒரு பொலிவு இருக்கும். அப்போ வந்து அவங்க இந்த சில பேர் சொல்லுவாங்க, மெடிடேஷன் பண்ணு, ஃபேஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். அதெல்லாம் சும்மா கதை. மெடிடேஷன் பண்ணுறதால ஃபேஸ் கிளியர் ஆகுது, அழகாகிறதுலாம் தாண்டி கடவுள் மேலே வைக்கக்கூடிய அன்பு, அந்த அன்பு ஒன்றே ஒன்று போதும், எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு மாற்றி கொடுத்துடும். ஒரு விஷயத்தை கூட நிறுத்தி வைக்காது. எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையோ அத்தனை விஷயத்தையும் அது உள் கொண்டு வந்து உங்களை ஆட்சி புரிய வைக்கும். அப்போ பக்தி ஒன்றே போதுமா? அன்பு. அன்பு இருக்கும்போது யார் என்ன பண்ணாலும் சரி, யார் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் சரி, கடவுளுக்கு நீங்கள் நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. கடவுளுக்கு நன்றிகள் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. துன்பத்தில் கூட கடவுளுக்கு நீங்கள் நன்றிகள் சொல்லுவீங்க. எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். துன்பத்தில் கூட நன்றிகள் சொல்வீர்கள். இது உண்மையா இல்லையா? ஆனால் துன்பத்தில் நான் நன்றிகள் சொல்லலை, துன்பத்தை பார்த்து பயந்த அப்படின்னா கடவுள் மேலே அன்பு இல்லை. உங்களுக்கு ஒரு விதமான டிமாண்ட் இருக்குது, வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் பிரச்சனையிலிருந்து தீர்க்கணும்னு, அதிலேயே நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இதை பற்றிலாம் யோசிக்க வேண்டாங்க, அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணால் போதும். என்ன தெரியுமா? கடவுள் மேலே வைக்கக்கூடிய அன்பு. அந்த அன்பை மட்டும் நீங்கள் வந்து தினமும் குறையாமல் வைங்க, பாசத்தோடு இருங்க அவர் மேலே. அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் உங்கள் மேலே அன்பாக இருப்பார்கள். இதெல்லாம் வந்து என் லைஃப்பில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன். சாயப்பா மேலே அன்பு வச்சிருக்கிறதால எனக்கு இவ்வளோ பெரிய அன்பானவர்கள் உருவாக்கப்பட்டது சாயப்பாவினா. இப்போ நான் ஒரு பக்தின்ற கால்குலேஷன் மைண்டில் நான் கடவுளை நெருங்கி இருந்தா எனக்கு அன்பு சத்தியமாக கிடைச்சிருக்காது. இப்போ எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டா, நீங்கள் எனக்கு உதவி செய்கிறீங்க, உதவி செய்யலைன்றதை தாண்டி எனக்காக இந்த நிமிஷம் நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வீங்க. அப்போ உதவி செய்வது கூட ரொம்ப ஈஸி. உதவி ரொம்ப ஒன்றுமே இல்லை பொறுத்த வரைக்கும். ஒரு 10,000 வேணும்னா ஒரு ஆளுக்கு 500 ரூபா போட்டால் கூட எனக்கு 10,000 ரூபா சேர்ந்துடும். ஆனால் எனக்காக பிரார்த்தனை செய்வது தான் பெரிய உதவி செய்வதை விட 10 மடங்கு பலன் அதிகம் எனக்காக பிரார்த்தனை செய்வது. இப்போல்லாம் யார் யாருக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க சொல்லுங்கள்? யாராவது பிரார்த்தனை பண்ணியிருக்கோமா? நம்ம பண்ணியிருக்கோம். வெளியில் இருக்கவங்கள சொல்கிறேன். அடுத்தவன் குடும்பத்துக்கு யாராவது உட்காந்து கடவுள் முன்னாடி பிரார்த்தனை செஞ்சுருக்காங்களா? நம்ம அன்பேசாய் குடும்பத்தை விட்டுருங்க. நம்ம அன்பேசாய் குடும்பம் பிரார்த்தனை அப்படின்னாவே முதல்ல நம்ம அன்பேசாய் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் பிரார்த்தனை. நிறைய பேர் சொன்னது ஒன்றே ஒன்று தான். ஆனால் நீ கோயிலுக்கு போனேன், எடுத்த உடனே வந்து அன்பேசாய் குடும்பத்துக்கு பேரில் அர்ச்சனை பண்ண, அதுக்கப்புறம் நான் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அவங்களுக்கு நான் பிரார்த்தனை அர்ச்சனை பண்ணுவேன், அப்புறம் தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுவேன் அப்படி. ஏன்னா அந்த அளவுக்கு நாம மாறிட்டோம். சரி, நாம மாறினதால உலகம் மாறிடுமா? மாறாது. நாம் மாறி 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்துக்கு கொண்டு போகணும். அதே போல் நேற்று ஒரு சாய்ராமோட லைஃப்பில் நடந்த ஒரு அனுபவத்தை சொன்னாங்க. அவர் வந்து இன்னொருத்தர் வந்து இவர் வந்து சொல்லி அவ்வளோ பாராட்டினாராம். உண்மையிலே சொல்கிறேங்க, எந்த ஒரு பிரதிபலனையும் பார்க்காம நீங்கள் இவ்வளவு தூரம் ஓடோடி வந்து எங்களை வந்து உதவி செய்கிறீங்க, கவனிச்சுக்கிறீங்க, உங்கள் அன்புனால நாங்கள் திக்கு முக்காடிட்டோம். இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு அன்பு எங்கேருந்து வந்தது, யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அவருக்கு அவ்வளவு பெருமையாக இருந்துச்சு. அன்பேசாய் குடும்பத்தில் இருந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லிட்டு இன்னொன்று சொன்னாராம், நான் உங்களுக்கு நல்ல முன்னுதாரணமாக இருந்தாதான் நீங்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பீங்கன்னு நான் சொல்லிட்டு வந்த சாய்ராம். உண்மையிலேயே எனக்கு அந்த இடத்துல அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த வார்த்தையை நான் ஏன் சொன்னேன்னு தெரியல. அன்பேசாய் ஆடியோவில் கேட்கும்போது பல விஷயங்கள் என் காதில் வந்து விழுந்து எனக்கே தெரியாமல் மனசுக்குள்ளே போயிருக்குது அப்படின்னு. நம்ம அடிக்கடி சொல்லுவோம் தெரியுமா, முன்னுதாரணமாக நம்ம இருக்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு. அந்த இடத்துல நம்ம இருக்கணும். இப்போ கூட எனக்கு வெளியில் வந்து யாருக்கு என்ன தெரியுதுன்னு தெரியல, ஆனாலும் நான் வெளியில் போகும்போது இன்னும் அடக்க ஒடுக்கமாக இருக்கேன். ஏன்னா நமக்குன்னு அன்பே சாய், சாயண்ணா, சாய் தம்பி, ஒன்று அண்ணா கூப்பிடுவாங்க, இல்லை தம்பி கூப்பிடுவாங்க. இந்த தம்பி இந்த அண்ணன் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா அதை தான் நான் செய்யணும். தனிப்பட்ட முறையிலையாக இருந்தாலும் சரி, இல்லை பொதுவான முறையில் இருந்தாலும் சரி. இப்போ பொதுவான முறையில் வெளியில் எங்கேயாவது போகும்போது வரும்போதோ ரொம்ப ஜாக்கிரதையாக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எங்கேயாவது நம்ம வந்து கோவப்பட்டு பேசி நம்ம சாயண்ணா தானே என்ன நம்மளை வந்து அன்பாக இருக்க சொல்லி இங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காருன்னா அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு ஒரு பேட் இம்ப்ரெஷனாக மாறிடுவேன்னு சொல்லி எனக்கு பயம். உண்மையிலே சொல்கிறேன். இந்த பயத்தினாலேயே நான் ஒழுக்கமாயிட்டேன்.
பயத்தினால வாழ்க்கை அழிஞ்சு போகும். ஆனால் அந்த பயத்தினால வாழ்க்கையில் நான் ஒழுக்கமாயிட்டேன். முதல்ல சாயப்பாவுக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சேன் நான். இப்போ அன்பே சாய் குடும்பத்தில் யாரும் நம்மளை மாதிரி மோசமான மனிதர்களாக பாவிச்சிடக்கூடாது, அதனால் ஒழுக்கம்தான் நமக்கு முக்கியம். இப்போ ஒழுக்கத்துக்கு எவ்வளவு முதலிடம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு முதலிடத்தை கொடுக்கணுன்ற டார்கெட்டோட நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். இப்போ என்னாச்சு, அடுத்தவங்களுக்காக வாழும்போது வாழ்க்கை மோசமாக போயிடும். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்காக நான் வாழும்போது என் வாழ்க்கையில் ஒழுக்கம் இன்னும் அதிகரிக்குது. அப்போ ஒழுக்கம் அதிகரிக்குதுன்னா பாவங்கள் செய்ய மாட்டேன். கரெக்டா? ஒழுக்கம் அதிகரிக்குதுன்னு என்ன அர்த்தம்? ஒன்று மட்டும்தான் நிற்குதா, வேற எந்த பலனும் இல்லையா? கூடவே சேர்ந்து பாவன்ற கர்மத்தை செய்ய மாட்டோம். கர்மத்தை செஞ்சதால கர்மாவாக மாறுது. கர்மாவை அதிகரிக்கும் போது என் வாழ்க்கை போகுது. நான் நல்லவனாக இருந்தா எனக்கு பாவங்கள் வராது. நான் மோசமானவனாக இருந்தால் எனக்கு பாவங்கள் வரும். எதிரில் வரவர் அவர் மேலே தப்பு இருக்குதுன்னு சொல்லி அவரை வந்து இறங்கி போய் ஓங்கி ஒரு அற அரைஞ்சா அந்த பாவம் என்ன ஆகும்? என்ன சேர்ந்துக்கும். அவர் பண்ணது தப்பு தான், அதுக்காக தண்டிக்க நீ யாரு? நீ யாரு? நீ கடவுளா? அப்ப என்ன பண்றது? அடிச்சிட்டாரு, அதுக்கு உண்டான கிளைமை கேளு, அதுக்கு நீ போராடு. உன் வண்டியில் அடி விழுந்திருக்கு, வண்டிக்கு சரி பண்ணுறதுக்கு உண்டானதை கேளு, இதுக்கு நீ போராடு. இதை விட்டு அவர் கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டுறதோ போகிறதோ இல்லை, கிளைம் கொடுக்க முடியல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே, தாராளமாக விட்டுரு. ஏன்னா உனக்குன்னு ஒரு செலவு காத்துக்கிட்டு இருக்குது. அது மருத்துவ செலவாக இருந்துச்சுன்னா நீ டாக்டர்கிட்ட போய் திருப்பி கேட்க முடியுமா? ஏதோ கை அடிபட்டுடுச்சு, ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒரு பில்லு 50,000 ரூபாய் 70,000 ரூபாய், இப்போ கை சரியாயிடுச்சு, ஓகேங்க கொடுங்க காசை திருப்பி கொடுங்கன்னு சொன்னால் என்ன ஆகும்? அவ்வளோதான். வேற ஏதோ ஒரு ஊசியை போட்டு நிரந்தரமாக அப்படி ஆக்கிடுவார் டாக்டர்ஸுங்க. சும்மா ஜாலிக்காக சொல்கிறேன். ஸோ என்ன சொல்கிறேன்னா, நாம் ரிப்பேராக வந்தோம், ஃப்ரீ இது பண்ணியாடு. அப்போ அந்த காசு போனது போனது தான். நாம் போய் கையை உடச்சிக்கல, காலை உடச்சிக்கல, எதில் வரோம் உடைச்சான். ஒன்று என்னுடைய அஜாக்கிரதையாக இருக்கும், இல்லை அவன் அஜாக்கிரதையாக இருக்கும். யார் அஜாக்கிரதையாக இருந்தாலும் பாதிக்கப்படுவது என்னமோ ஒன்று தானே. அப்போது ஒரு விஷயம் நடக்குது, தேவையில்லாத செலவுனா அது மருத்துவ செலவுக்காக உருவாக்கப்பட்டது, அது இந்த செலவில் போயிடுச்சுன்னு நன்றிகளை சொல்லு. இப்போ நிறைய பேர் நான் பணம் கொடுத்தேன் திருப்பி வரலை, மன உளைச்சலை இருக்கேன்னா ஒரே வார்த்தை சொல்கிறேன், பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துடும், ஏதாவது ரூபத்தில் நிச்சயமாக வந்துடும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் பணம் வரலைன்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இருக்கிற வாழ்க்கையை இழந்துருவீங்க, இன்னமும் போயிடும். அப்போது அந்த பணம் ஏதோ ஒரு மெடிக்கல் செலவுக்காக போச்சுன்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். 5 லட்ச ரூபா கொடுத்து காலுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், பிளேட் வைக்கிறோம். ஆனால் முன்ன மாதிரி கால் ஓட முடியுமா, ஓடியார முடியுமா? கொஞ்சம் பார்த்து பார்த்து நடந்துக்கணும், கரெக்டாக இல்லையா? அது மாதிரி தான். அடுத்த 5 வருஷம் கழிச்சு பிளேட் எடுக்கிறதுக்கு மறுபடியும் சர்ஜரி பண்ணோம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அந்த பிளேட்டோடைய லைஃப் வந்து இத்தனை வருஷம் சொல்லுவாங்க. மறுபடியும் அந்த பிளேட்டை எடுத்துட்டு மறுபடியும் வேறு ஒரு பிளேட்டை போடணும். அப்படி போட்டால் தான் அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ஏஜும் செட் ஆகணும். இன்னொரு சர்ஜரி பண்ணி அந்த பிளேட்டை எடுத்து மறுபடியும் வேற ஒரு பிளேட்டை வச்சு மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மாதத்துக்கு போயிட்டு அந்த செலவுக்கு யாருக்கிட்டேயோ கொடுத்தோம், எவனோ ஒருத்தன் நமக்கு மொட்டை அடிச்சிட்டான், நல்லது அப்படி நினச்சிக்கோங்க. ஆனால் எந்த வகையில் விட்டீங்களோ அந்த வகையில் நிச்சயமாக நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் அமைதியாக இருந்தா, சாபம் விடாமல் இருந்தா, பாவம் செய்யாமல் இருந்தா மறுபடியும் நீங்கள் பெறுவீர்கள். இல்லை அப்படிலாம் இல்லை அது இதுன்னீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்தான். அதனால் இந்த பதிவின் மூலமாக என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, எது நடந்தாலும் நன்மைக்கே. கடவுள் மேலே அன்போடு நாம் பக்தி செலுத்தணும் அப்படின்னா உங்களோட பிரச்சனைகள் அத்தனையுமே முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஆனந்தமான வாழ்க்கையோடைய தொடக்கமாக இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.